ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுட்டு இருக்கோம், Kerala lottery guessing போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிருந்தாலும் போர்டு மூலியமாக நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. போர்டு நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பாருங்கள். ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். போர்டு நாலு ஒன்பது, ஆல் போர்டு பி போர்டு நாலு ஒன்பது, ஆல் போர்டு ஜீரோ ஆறு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு ஆறு ஒன்பது ஆறு ஜீரோ நாலு ஒன்று ஒன்பது ஒன்று நாலு நாலு ஏழு அஞ்சு ஒன்று ஒன்று அஞ்சு ஒன்பது நாலு ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு நண்பா. பாக்ஸான கெஸிங் பண்ணுங்க நாலு நாலு ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ நாலு ஒன்று ஆறு மூணு ஒன்று அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோ ஒன்பது ஆறு அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு நண்பா. எனக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு நாலு, ஆல் போர்டு ஒன்று அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்று நாலு ஏழு எட்டு ரெண்டு மூணு ரெண்டு எட்டு ஒன்பது எட்டு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு மூணு ஒன்று ஒன்று மூணு நண்பா. பாக்ஸான கெஸிங் பாருங்கள் ஏழு மூணு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ அஞ்சு மூணு எட்டு ஜீரோ நாலு அஞ்சு அஞ்சு மூணு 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 ரெண்டு மூணு எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம தொடர்ந்து இப்படி தான் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம். நல்லா ஒரு மாதம் வெற்றி தான் நண்பா நம்மளுக்கு இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். சி போர்டு மூணு ஒன்று, ஆல் போர்டு அஞ்சு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் அஞ்சு மூணு எட்டு அஞ்சு அஞ்சு ஏழு ஒன்று அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு ஏழு மூணு ரெண்டு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ஏழு எட்டு ஜீரோ மூணு ஜீரோ மூணு ஜீரோ நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ரெண்டு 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 நாலு நாலு ஆறு ஜீரோ. எனக்கு ஸ்ட்ராங்காக பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு மூணு ஏழு ஜீரோ மூணு ஒன்று அஞ்சு ஏழு மூணு அஞ்சு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுக்கிறோம். நேற்று மிஸ் ஆகிருக்கு நண்பா. இருந்தாலுமே நம்ம நல்ல ஒரு மாதம் வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நண்பா எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பி போர்டு ஜீரோ எட்டு, ஆல் போர்டு அஞ்சு மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க அஞ்சு ஜீரோ மூணு ஜீரோ எட்டு ஜீரோ எட்டு ரெண்டு ஏழு நாலு ரெண்டு ஏழு ஒன்பது எட்டு ஜீரோ ஒன்று நாலு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு ரெண்டு அஞ்சு ஒன்று மூணு மூணு ஒன்று நண்பா. பாக்ஸ் எனக்கு கெஸிங் பாருங்க மூணு ஒன்று ஒன்பது ஒன்பது ஜீரோ மூணு எட்டு ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்பது எட்டு மூணு ஆறு ஒன்று மூணு ஒன்பது ஏழு நண்பா. எனக்கு ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு மூணு ஒன்பது ஆறு ரெண்டு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க. நம்ம சேனல் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகே, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்து நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.